நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக ஊழல் மற்றும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாடு இன்றைய தினம் சிவில் புத்தி அமைப்பினரால் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய அந்த அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் இவ்வாறு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
මම සංජය මහවත්ත කැඳවුම්කරු සිවිල් බුද්ධි පෙරමුණ. අද දවසේදී අපි අල්ලස් හෝ දූෂණ විමර්ශන කොමිෂන් සභාවට පැමිණිල්ලක් සිද්ධ කරනවා විස්සයි විසිහතර වර්ෂයේදී ලංකාවේ සිදුවෙච්ච අතිවිශාල ගනුදෙනුවක් සම්බන්ධයෙන්.
நாங்கள் இன்றைய தினம் ஊழல் மற்றும் லஞ்ச ஒழிப்பு பிரிவினருக்கு முறைப்பாடொன்றினை பதிவு செய்துள்ளோம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்ற பாரிய கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பிலேயே அந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
මේක ඇවිල්ලා යාපනයේ පූර්ණගිරි ප්‍රදේශයේදී කරන ව්‍යාපෘතියක් සම්බන්ධයෙන් ඒ සූර්ය බලශක්තිය භාවිතා කරමින් කරගෙන යන විදුලිය ජනනය කිරීමේ ව්‍යාපෘතියක් සම්බන්ධයෙන්.
யாழ்ப்பாணம் பூநகரி பகுதியில் சூரிய சக்தியிலான மின் உற்பத்தி மையம் ஒன்று ஒப்பந்தம் செய்யப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுவதற்கு சில தினங்களுக்கு முன்பதாகவே இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுகின்றது.
මෙන්න මේ ගිවිසුම අත්සන් කරන්නේ විස්සයි විසිහතර සැප්තැම්බර් මාස දහඅට වෙනිදා හිටපු ජනාධිපති විදියට ඔන්න වෙන්න කියලා තියෙද්දි.
அதற்கான காரணம் என்ன? ரணிலுடைய அரசாங்கத்தின் கீழ் கைப்பாவைகளாக செயற்பட்ட சிறிதரன் இந்த ஒப்பந்தத்தின் இடைத்தரகராக செயல்பட்டுள்ளார்.
එතකොට මෙන්න මේ ව්‍යාපෘතිය හරහා යාපනය දිස්ත්‍රික් පාලකතුමා ශ්‍රීධරන් ඇමතිකම් කර රනිල් වික්‍රමසිංහ ආණ්ඩු සමයේදී ඇමතිකම් පවා දරපු මන්ත්‍රීවරයෙක් සම්බන්ධයෙන් තමයි මේ චෝදනාව එල්ලවන්නේ.
சன்பவர் என்ற நிறுவனத்திற்கே வழங்கப்பட்டுள்ளது இந்த ஒப்பந்தம். அந்த நிறுவனத்தின் ஊழியர்களுக்கு ஊழியர் நம்பிக்கை மற்றும் சேமலாப நிதியை ஏனும் செலுத்த முடியாத நிலையில் மாதாந்தம் ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்திய நிறுவனமே அந்த நிறுவனமாகும்.
ශ්‍රීධරන් සාරංග සම්බන්ධයෙන් හිටපු මන්ත්‍රීවරයා සම්බන්ධයෙන්. මේ ව්‍යාපෘතියට අත්සන් තැබීමේදී සන්පවර් නැමැති සමාගමට මේ ව්‍යාපෘතිය ලබා දීම වෙනුවෙන් ඔහු මැදිහත්කරුවෙක් වශයෙන් කටයුතු කරලා තියෙනවා.
அந்த நிறுவனத்தினால் யுனைடெட் சோலார் பவர் என்ற புதிய நிறுவனம் ஒன்று உருவாக்கப்படுகின்றது. அந்த நிறுவனத்தின் வாயிலாகவே காலாவதியாகிய ஒப்பந்தத்தை மீண்டும் செல்லுபடியாக்கியுள்ளனர்.
මෙන්න මේ සන්පවර් කියන සමාගම ප්‍රීමියම් ගෙවා ගන්න බැරුව මාසෙට මිලියන පහ ගානේ දඬුවම් ගෙවපු සමාගමක්.
இதனை அர்ஜுனா எம்பியும் நாடாளுமன்றில் ஏற்கனவே தெரிவித்திருக்கின்றார்.
ඊට පස්සේ මේ සමාගම වෙනුවෙන් ඒ සමාගමේ අධ්‍යක්ෂක මණ්ඩලය හෝ ඒ සමාගමේ පුද්ගලයෙක් භාවිතා කරලා යුනයිටඩ් සෝලාර් පවර් කියලා නැව සමාගමක් මේගොල්ලෝ ඇති කරගන්නවා.
நாடாளுமன்றில் அவர் தெரிவித்தார் என்பதற்காக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் இதுவரை முறைப்பாடு ஒன்று பதிவு செய்திருக்கவில்லை. அதை நாங்களே மேற்கொண்டுள்ளோம்.
මෙන්න මේ සමාගම හරහා තමයි අර එක්ස්පයර් වෙලා තියෙන ගිවිසුම් සමාන නැවත වතාවක් පුනත් කරමින් මේ ව්‍යාපෘතිය සඳහා ඒ අවසරය ලබා ගන්න සූදානම් වෙලා තියෙන්නේ.
இதற்காக ஆயிரத்தி இருநூறு ஹெக்டேர் கொண்ட நிலம் கிளிநொச்சியில் வழங்கப்பட்டுள்ளது. இதற்காக எழுபது மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது.
මේකේ තියෙන අපි චෝදනාව විදිහට කරන්නේ මේ මේ චෝදනාව වංචාත්මක චෝදනාවක් කියලා පසුගිය කාලේ පාර්ලිමේන්තුවේදී අර්ජුනා රාමනාථන් මැතිණියන් විසින් මේ මන්ත්‍රීවරයා විසින් මේ සම්බන්ධයෙන් සියලුම විස්තර පාර්ලිමේන්තුවේදීත් කළා.
நாற்பது மில்லியன் ரூபாய் சிறிதரனின் தனிப்பட்ட வங்கி கணக்கிற்கும் முப்பது மில்லியன் ரூபாய் சிறிதரன் சாரங்கன் என்பவரின் கணக்கிற்கும் மாற்றப்பட்டுள்ளது. இந்த தொகையானது குறித்த ஒப்பந்தத்திற்காக பெறப்பட்டுள்ள லஞ்ச தொகையாகும். இது தொடர்பில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும்.
පාර්ලිමේන්තුවේදී කළාට අල්ලස් හෝ දූෂණ විමර්ශන කොමිෂන් සභාවට අද දවසේදී අපි තමයි මේ සම්බන්ධයෙන් මිලියන හතළිහක් ඔහුගේ පෞද්ගලික බැංකු ගිණුමකටත් මිලියන තිහක් ඔහුගේ පුත් ශ්‍රීධරන් සාරංගන් ගේ ගිණුමටත් බැර වුණා කියලා තමයි ආරංචි මාර්ග සහ විස්තර කියන්නේ. ඉතින් මේ සම්බන්ධයෙන් වහාම අල්ලස් හෝ දූෂණ විමර්ශන කොමිසම් සභාව සොයා බැලිය යුතුයි. අපි අද දවසේදී ඉල්ලා සිටින්නේ.